ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்காயை வச்சு இன்றைக்கி வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு வைக்க போகிறேன். எல்லோரும் வாழைக்காயில் வந்து வறுவல், பொரியல், கூட்டு, குழம்புல இது மாதிரி தான் போட்டிருப்பாங்க. ஆனால் நான் இன்றைக்கி வந்து வாழைக்காயை வச்சு கோலா உருண்டை குழம்பு எப்படி வைக்கிறதுங்கிற வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். தோலை சீவிக்கங்க. சீவிக்கிட்டு இது மாதிரி தண்ணியில் வேக வச்சு அரை வேக்காடாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாக அரை வேக்காடை வேக வச்சுருக்கேன் பாருங்கள். தோல் இருந்தாலும் பரவாயில்ல, அதோடய வேக விடுங்க. அரை தோலாக இருந்தாலும் பரவாயில்ல. ஃபுல்லாக சீவுனிங்கன்னா சதையோடு சேர்த்து வரும். அதனால் இந்த மாதிரி சீவி நீங்கள் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அது இந்த பக்கம் வேக வச்சு இருக்கட்டும், ஆறட்டும் நல்லபடியாக. அது ஆறட்டும். நீங்கள் வந்து இப்போது குழம்புக்கு தேவையானதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் பாருங்கள், இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன் குழம்பு தாளிக்கிறதுக்கு. இப்போது ஒரு இலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பட்டை, 2 கிராம்பு, தேவையான அளவு சோம்பு போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. இப்போ நல்லா தாளிச்சுக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. தேவையான அளவு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ குழம்புக்கு நீங்கள் எப்படி சேர்ப்பீங்களோ அது அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், நான் இப்போ சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து எப்போவுமே பொன்னிறமாக வதங்குனுச்சுன்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக வாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு, பொன்னிறமாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். பாதி தக்காளி வந்து நான் இஞ்சி பூண்டுக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். பாதி தக்காளி தான் வதங்குது. இப்போ இஞ்சி பூண்டுக்கு வந்து இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம், சோம்பு, தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கிட்டேன் விழுதா. இந்த பாருங்கள், இது மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டேன். இதில் வந்து இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாமே சேர்த்து அரைச்சி அந்த தக்காளியோடு சேர்த்து நல்லா கிண்டிக்கங்க. பச்சை வாசம் போகட்டும், இஞ்சியோட வாசம் போகிற வரையும் நல்லா கிண்டிக்கங்க. கிண்டினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ 2 கரண்டி போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், 2 கரண்டி தான் போட்டிருக்கேன். அப்படியே சேர்த்துக்கோங்க. நல்லா மிளகாத்தூளை வந்து அப்படியே எண்ணெயிலே திறக்குங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரும் அப்படியே. அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அவ்வளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் வந்து எண்ணெய் பிரியுது, இதுலேயே நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். எனக்கு தேவையான அளவு குழம்புக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. 2 கரண்டி மிளகாத்தூள்னால் 3 கரண்டி மல்லித்தூள் போட்டுக்கலாம். நான் மல்லித்தூளும் வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் நான் மல்லித்தூளும் 4 கரண்டி சேர்த்துக்கிறேன். நான் 2 கரண்டி மிளகாத்தூள் போட்டேன். நான் மல்லித்தூள் வந்து கொஞ்சம் கூடவே சேர்த்துருக்கேன் பாருங்கள்.
உங்களுக்கு சிக்கன் மசாலா பொடி போடுறதா இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். கரம் மசாலா தூளும் சேர்த்துக்கலாம். எனக்கு அதெல்லாம் நான் வீட்டிலே அரைச்சி வச்சுருக்கனால நான் அதெல்லாம் சேர்க்கலை. மிளகாத்தூள் மல்லித்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். சிக்கன் தூளெல்லாம் நான் சேர்க்கலை. இப்போ குழம்பு நல்லா கொதி வரட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். நீங்கள் வந்து இப்போ கோலா உருண்டைக்கு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காயும் அரைச்சி ஊற்றிக்கலாம். வெறும் தேங்காய் மட்டும் நான் அரைச்சி ஊற்றிருக்கேன். ஏன்னா சோம்பெல்லாம் நான் இஞ்சி பூண்டோடு சேர்த்ததுனால தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன். தேங்காய் அரைச்சி ஊற்றி நல்லா கிண்டி விட்டுட்டு கொதிக்க விட்டுருங்க. குழம்பு ஒரு பக்கம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் கோலா உருண்டைக்கு நம்ம ரெடி பண்ணுவோம் வாங்க. இப்போது வாழைக்காய் நம்ம அவிச்சு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த வாழைக்காய் எடுத்துக்கோங்க. காய் சீவுறதில் வந்து நல்லா துருவிக்கங்க பூ மாதிரி. இந்த பாருங்கள், இது மாதிரி துருவிக்கலாம். தோல் எடுபட்டுக்கும் நம்ம துருவினோன்னே. இது மாதிரி துருவி வச்சுக்கோங்க. நம்ம 3 வாழைக்காயும் துருவியிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு வந்து பொடியாக நறுக்கின வெங்காயம், கொத்தமல்லி, கடலை மாவு பாருங்கள். அது பிசைகிறதுக்கு தேவையான கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நறுக்கி வச்சு சேர்த்துருக்கேன். பொடியாக நறுக்கின வெங்காயம், கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கங்க. தண்ணி ஆகாத அளவுக்கு நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. வடை பதத்துக்கு நமக்கு மாவு வரணும், அந்த வாழைக்காது வரணும். இப்போ பாருங்கள், உருட்டுறதுக்கு நல்லா கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இது மாதிரி உருட்டிக்கங்க. இப்போ உருட்டை கரெக்டாக இருக்குது. இப்போ எல்லா மாவும் இது மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். இப்போ நல்லா உருட்டிக்கலாம். நான் கொஞ்சம் வெங்காயம் வந்து கூட நறுக்குனதுனால நான் கொஞ்சம் அள்ளி வச்சிட்டேன். பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க, ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது. பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. இப்போ எல்லா உருண்டையும் இது மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். எல்லா மாவையும் கடலை மாவும் தேவையான அளவு மட்டும் சேர்த்தா போதும், உருட்டுற அளவுக்கு சேர்த்துக்கங்க. இப்போ நான் எண்ணெயை காய வச்சுக்கிட்டேன். இப்போ இதை பூரா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெயில் போட்டோன்னா நல்லா பொரிஞ்சிடும். நல்லா சிகப்பு கலரில் வந்தோடனே எடுத்துக்கோங்க, பொன்னிறமாக வந்தோடனே. இப்போ நான் 4 4 உருண்டையாக போட்டு நான் நல்லா பொரித்து எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், இது மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு கொதிச்சுக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா குழம்பு பக்கத்தில், அந்த குழம்புல இதை சேர்த்துருங்க. இப்போ அந்த குழம்புல நான் போட்டுறேன். மிளகாத்தூள் வாடையும் போயிடும், தேங்காய் ஊற்றின வாடையும் போயிடும். குழம்பு நல்லா சுண்டி வர போவையில் இந்த உருண்டையை பூரா போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம். 5 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் இறக்கிருங்க. வாழைக்காய் கோலா உருண்டை ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு சூப்பராக இருக்கும். வாழைக்காயில் கோலா உருண்டை குழம்பு வித்தியாசமாக செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. Thank you. Muthusri cooking.